மகிழ்நன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு கண்ணன் சத்திரியர் அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்களோடு சேர்ந்து நாமும் அவரை வரவேற்போம். வணக்கம்.
இப்போ 2021 அதிமுகவோட கூட்டணி சேர்ந்த கூட்டணி கட்சிகள் இப்போ அந்த கூட்டணியில இல்ல. ஆனா திமுக இருக்கக்கூடிய கூட்டணியுடைய பலம் இப்ப எப்படின்னா இருக்கு?
திமுக தலைமையிலான கூட்டணி கூட பிளவுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அதிகமாக இருந்தது என்றுதான் எல்லோரும் அரசியல் நோக்கர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லோரும் நினைத்தார்கள். எப்படியும் இந்த கூட்டணி வந்து பிளவுபடும் என்று நினைத்தார்கள்.
ஆமா,
அதில் வந்து 100% நினைத்து கணித்தார்களோ, ஒரு 50% அப்படிதான் கணித்தார்கள்.
ம்
விடுதலை சிறுத்தைகள் வெளியேறும் அல்லது காங்கிரஸ் சீட்டு பற்றாக்குறை வெளியேறும் என்று. ஆனால் இந்த கூட்டணியை சிந்தாமல் சிதறாமல் அவர் திமுக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் சிந்தாமல் அவர்கள் மனம் கோள முடியாத, அவர்கள் மனசு வருத்தப்படாத அளவுக்கு கொண்டு போனார்.
ம் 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 கூட்டணியை பலப்படுத்திட்டார்.
கூட்டணி பலப்படுத்தியதை விட அவருடைய பலவீனம் தெரிந்ததால்,
ம் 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 ஓகே,
உளவுத்துறை மூலமாக அவர்களுக்கு அவருடைய பலவீனம் தெரிந்தால் அந்த கூட்டணியை அப்படியே கட்டுக்கோப்பு கொண்டு போனார். இன்னும் சொல்ல போனால் கமலஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மையத்துக்கு கூட அவர் வந்து சீட்டில் சொன்னார், கொடுக்க முடியாது சொன்னார்.
மக்கள் நீதி மய்யம். ம் ம்
முதல்ல காங்கிரஸ் இருந்தால் அவருக்கு ஒரு சீட்டுன்னு சொன்னாங்க, அவங்க காங்கிரஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
கடைசியில் என்னாச்சுன்னா அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசி அவரே அந்த கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா, அது ராஜ்யசபா கொடுக்க போறாங்களான்றது வேற, ஆனால் ராஜ்யசபா என்ற ஒரு சீட்டை வந்து அவருக்கு ஒதுக்கி அவரே அந்த கூட்டணியில் சேர்த்துக்கொண்டு அவர் கூட்டணி கொஞ்சம் பலப்படுத்திக்கினார்கள்.
ம் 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 ம்
அதிமுக கூட்டணி பிளப்பட்டது இது உண்மை, அதெல்லாம் உண்மைதான்.
ம் ம் ம்
ஆனால் இன்றைக்கு திமுக கூட்டணி அவர்கள் நல்ல உறவோடு இருக்கிறார்களா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது.
ம் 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 திமுக கூட்டணி பலமா இல்லைன்னு சொல்றீங்களா இப்போ இந்த தேர்தலில்?
தேர்தலில் வந்து கூட்டணி என்பது ஒரு மாயை, எனக்கு தெரிஞ்சு ஒரு மாயை போன்றுதான் இருந்ததே தவிர உள்ளபூர்வமாக அந்த கூட்டணியில் உள்ள கட்சிக்காரர்கள் இணக்கமாக வேலை செய்தார்கள் என்றால் அது மில்லியன் டாலர் கேள்வியாக தான் இருக்கிறது.
ம் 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 ம்
காரணம் என்னவென்றால் திமுக எப்போதுமே கூட்டணி கட்சிகளை பெரும்பாலும் மதிக்காது.
ம்
அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட்டணி கட்சிகளை ஓடி ஓடி அரவணைப்பார்கள்.
அரவணைப்பு. ஆ ஆ
ஆனால் ஆளுங்கட்சியாக வந்துவிட்ட பிறகு அவர்கள் தொப்புளுக்கு மேலே கஞ்சினுவாங்க.
ம் ம் ம்
தொப்புளுக்கு மேலே கஞ்சினா ஃபுல்லாக நிரம்பி வழியுது, நீங்க எதுக்கு அப்படின்றதுக்கெல்லாம் தான்.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாமல் அணிகள் வந்து 3 அணியாக நிற்கிறது.
ம் ம்
அதிமுக பிளவுபட்டிருக்கு.
ஆமா,
அதிமுக வந்து ஒன்றுபட்ட அதிமுக இல்லை, பிளவுபட்ட அதிமுக.
ம்
கூட்டணியும் பலவீனப்பட்டிருக்கிறது.
ம்
3 அணிகள் இருந்ததால் எனவே எங்க அணி என்றதால் திமுகவுக்கு ஆளுங்கட்சி.
திமுகவுடைய அணி. ம்
எனவே நாங்கள் வந்து வெற்றி இலதாக பெறுவோம் என்று நினைத்துக் கொண்டு அவர்கள் கூட்டணி கட்சிக்காரர்களை மதித்த விதம் சரியில்லை என்றுதான் கூட்டணி கட்சிக்காரர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் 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 ஓ ம் ம்
அதற்கு காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து முதல் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு இதற்கெல்லாம் வாழ்த்து சொன்ன அந்த கூட்டணி கட்சிகள், அது மட்டுமில்லை, ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் தும்பினால் உடனே தும்மனாலே உடனே ஒரு வாழ்த்து சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அவர் என்னன்னா வாழ்த்து சொல்றதுக்கு காரணம் கிடை தேட மாட்டாங்க. ஏதாவது சின்ன பாயிண்டோட அப்படியே வாழ்த்து மழை பெய்வாங்க.
உடனே வாழ்த்து மழை பொழிஞ்சிருவாங்க. ம் ம்
ஆனா இன்றைக்கு கடந்த மே 12ஆம் தேதி 3 ஆண்டுகள் நிறைவு செய்து 4ஆம் ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசு அடியெடுத்து வைக்கிறது.
ம் ம் ஆமா.
ஆனால் ஒரு தலைவர்கள் கூட, அந்த கூட்டணி கட்சியில் ஒரு தலைவர் கூட வாழ்த்துகள் சொல்லவில்லை, நேரிலும் சொல்லவில்லை, இந்த அறிக்கை மூலமாகவும் சொல்லவில்லை.
ம் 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 ம்
இன்னொன்னு, மற்ற பத்திரிகைகள் வந்ததோ வரவில்லையோ, அவருடைய கொள்கை திமுக கொள்கை கூட ஒரு வரி கூட கூட்டணி கட்சிக்காரர்கள் ஆமா முரசு வாழ்த்ததாக நான் பார்க்கவில்லை, வரவில்லை.
ம் முரசொலியில
இது ஏன் என்று சொன்னால், அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் தேர்தல் முடிவுக்கு பிறகு அவர் கட்சிக்காரர்களை அழைத்து பேசியிருப்பார்கள், உங்களை நடத்திய விதம் எப்படி சொல்லுவோம்.
ம் ம்
அவங்க வந்து இந்த மாதிரி எங்களை வந்து சரியா அவங்க பயன்படுத்திக்கல, இவங்களை வந்து நம்மளை வந்து மாற்றம் இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
அந்த மன வருத்தம் தான் அவர்களுக்கு வந்து இந்த வாழ்த்து செய்தியை சொல்லாமல் இருந்ததுக்கு ஒரு காரணமாக நினைக்கிறேன். அதே நேரத்தில் கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை அவர்கள் மத்தியில் பாஜக வரக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டினால்தான் இன்றைக்கு திமுகவோடு அவர்கள் எத்தனை அதாவது என்ன நெருடல் இருந்தாலும் சரி அல்லது என்ன கோபத்தாபம் இருந்தாலும் அரவணைத்து போனதற்கு இந்த எம்பி தேர்தல் பாஜக என்ற ஒரு வந்துடக்கூடாது என்ற பொது எதிரி வந்துக்கூடாது என்பதுதான் இருந்தார்கள் நினைக்கிறேன்.
ம் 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 ஓ
இது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி நீடிக்குமா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது.
ம் ம் கேள்விக்குறி.
ஏனென்றால் இந்த அதாவது 3ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு தொடங்கும் போது அவர்கள் வாழ்த்து சொல்லாத போது அவருடைய மன வருத்தம் இதிலிருந்து புலப்படுகிறது என்பதுதான் தெரிகிறது.
அப்போ அந்த சூழல்ல அதிமுகவுக்கு பலமாகுமா?
அதிமுகவுக்கு பலமா பலவீனமா என்பது ஜூன் 4ஆம் தேதி வெண்திரையில் காண்கிறேன் சொல்வாரு.
ஆமா,
ஜூன் 4ஆம் தேதி வருகின்ற தேர்தல் வாக்குப்பதிவு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் அந்த முடிவுகள் தெரியும்.
தேர்தல் முடிவுகளை
ஏன்னா இப்போதே அதிமுகவில் இரண்டாம் மட்ட தலைவர்கள், அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம் இந்த கூட்டணி பலமாக இருந்தால் 40 தொகுதியில் நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம் என்று பேசுகிறார்கள். எனவே பாஜக பல இடங்களில் இரண்டாவது இடத்துக்கு வரும் என்று சொல்கிறார்கள். சில இடங்களில் வெற்றி வாய்ப்பு, அதாவது 5 முதல் 8 தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள், பரவலாக சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு முடிவு ஏற்பட்டு வந்துவிட்டால் அதிமுகவிற்கு எடப்பாடி தலைமைக்கு ஒரு ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதுதான் என்னுடைய அரசியல், என்னுடைய கருத்தாக, என்னுடைய அரசியல் பார்வையாக இருக்கிறது.
பார்வை, அரசியல் பார்வை. ஓ ஓ ஓகே. இப்போ எடப்பாடி வந்து தொடர்வாரா இந்த ஜூன் 4க்கு அப்புறம் அந்த கட்சியில?
அதை இப்போது அந்த கட்சியில் இரண்டாம் மட்ட தலைவர்கள் இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஏழைப்பாளைகள் கட்சி என்று சொல்வார்கள்.
ம் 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 ம்
இன்னொன்று சொல்லணும்னா புரட்சி அந்த எம்ஜிஆர் அந்த கட்சியை தோற்றுவிட்ட எம்ஜிஆர் அவர்களே தமிழர் அல்லாதவர்களெல்லாம் சொன்னார்கள், சொன்னார்கள்.
ம் ம் ஆமா ஆமா.
அவரை பக்கத்து மாநிலத்தை சேர்ந்தவரெல்லாம் அவர் மொழியை வைத்து சொன்னார்கள். ஆனால் அவரையே தமிழக மக்கள் தெய்வமாக ஏற்று அவர் இறக்கும் வரை 13 ஆண்டுகள் அவர்தான் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார்.
தொடர்ந்து.
ஏன்னா அதிமுக என்பது வெகுஜன மக்களுடைய கட்சி, ஏழைப்பாளைகளுடைய கட்சி, ஜாதி மதம் மொழிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கட்சி.
ம் ம் ம்
அதிமுக வந்து அதுக்கடுத்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அந்த தலைமையேற்றால் கூட எந்த திராவிட இயக்கம் ஆரியருக்கு எதிரான இயக்கம் என்று தோற்றுவிட்டால் கூட அந்த கட்சிக்கே அந்த ஆரிய சமூகத்தை சார்ந்த அந்த அம்மையாரே தலைமை எடுத்தால் கூட, ஆனால் அது ஏழைப்பாளிகளுக்கு, அது ஏழை எளியவருக்கான கட்சி என்பதால் தான் இன்றைக்கு அந்த கட்சியோட மக்கள்.
ம் கட்சி.
ஆனால் இன்றைக்கு அதிமுக என்பது ஒரு குறிப்பிட்டவர்களுக்கான அரசியல் இயக்கம் கட்சி போல் எடப்பாடி கொண்டு செல்கிறார்கள் என்று அக்கட்சியில் உள்ளவர்களே,
ஓ, குறிப்பிட்டனா குறிப்பிட்ட சமூகத்துக்குன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா அப்படிதான் அதிமுக உள்ளவர்களே இன்றைக்கு வந்து மன வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்களுக்கான கட்சி என்பது போல் அவர் கொண்டு செல்கிறாரே என்கிற மன புழக்கத்திற்கு மன வேதனையில் இருக்கிறார்கள். எனவே இது வந்து எப்பவுமே வந்து யாருமே வந்து அரசியல் இயக்கத்திற்கு ஜாதியை பற்றி பேச மாட்டாங்க, மதத்தை பற்றி பேச மாட்டாங்க.
இல்ல, நீங்க இப்ப இந்த ஜாதி அல்லது குறிப்பிட்ட சமூகத்துக்கான இயக்கமா அவர் மாத்துறாருன்றதை நீங்க சொன்னதுனால நான் ஒரு பதிவு கேட்கிறேன். சமீபத்துல அவர் ஒரு முத்தையர் சமூகத்துக்கான ஒரு வாழ்த்து செய்தி சொல்றாரு, அந்த சமூகத்தினுடைய அரசருக்கான வாழ்த்து செய்தி. அதுல வந்து சம்பந்தமே இல்லாம அந்த முத்தையர் சமூகத்தை வந்து சத்திரியர்கள் அப்படின்ற ஒரு வரையறைக்குள்ள அவர் எட்டுன்னு வர அந்த வாழ்த்து செய்தியில நாங்க பாக்குறோம். அப்ப ஏற்கனவே சத்திரியன்றது வந்து வெறும் வன்னியர்களுக்கான ஒரு பட்டம் தான் அந்த சத்திரியர் என்பது. இன்னொரு சமூகமான நாடார்களும் தன்னை அதுல பங்கேற்றுக்கிறதுக்கு அவங்க போராடிருந்தாங்க. அப்புறம் வரலாற்று ரீதியா இல்லைன்றதை நம்ம முடிவு பண்ணி அவங்க பல சாட்சிகள் பல வரலாற்று ஆவணங்களை காமிச்சு நாடார் வந்து சத்திரியர்கள் இல்லைன்றதை நம்ம அந்த சமூகம் உறுதிப்படுத்திட்டு அரசு ஆணையா இருக்குது. இப்போ இவர் ஒரு முதலமைச்சரா இருந்த ஒரு மூத்த அரசியல்வாதி ஒரு வார்த்தை சொல்லும் போது திடீர்னு அவங்கள போய் சத்திரியர் வரையறைக்குள்ள எட்டுன்னு வரது இது இவரே ஜாதிய முரண்பாடு ஏற்படுத்துற மாதிரி இல்லையா?
அதாவது எல்லோரும் என்ன சொல்வார்கள் என்றால், 10.5 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்ததால அவர் தான் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு, அவர் தான் கொடுத்தாரு அப்படின்ட்டு அவர் இதே வன்னியர் சமுதாயம் தலையில தூக்கி வச்சுன்னு ஆடினாங்க.
ம் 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 ஆமா.
ஆனால் உண்மையிலேயே அவர் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு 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 குண்டு செலவு கூட அவருக்கு நல்ல எண்ணம் கிடையாது.
ம் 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 ம்
ஏன் என்று சொல்கிறேன் என்றால், 2019 விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதற்கு முன்பு 7/10/2019, சாரி 7/10/2019 அன்றைய தினம் என்பது ஆயுத பூஜை, விஜயதசமி தினம்.
ம் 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 ம்
அன்றைக்கு திமுக தலைவர் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவோம், சாலை போராட்ட இடஒதுக்கீடு தேவைகளுக்கு மணிமண்டபம் கட்டுவோம், அதே போன்று ஆமாம், ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு திமுகவுக்கு அதை சொல்லவில்லை, திமுக உதயசூரியன் சின்னம் கொடுத்துன்னு சொல்லவில்லை, அவர் ஏ கோவிந்தசாமிக்கு மணிமண்டபம் கட்டுவோம் என்று சொன்னார்.
ம் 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 மணிமண்டபம் கட்டுவோம். ஆமா, அந்த இடைத்தேர்தலை ஒட்டி சொல்லிரு. ஆ ஆ ஆ ம் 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 ம்
3 அறிவிப்புகளை அவர் வாக்குறுதியாகவே கொடுத்தார் இடைத்தேர்தலை ஒட்டி.
இடைத்தேர்தலை ஒட்டி. ஆ ம் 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 ம்
அதுக்கப்புறம் இடைத்தேர்தலிலும் அதை பல இடங்களில் பேசினார். 2019 அன்றைய எதிர்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் சொன்னார்.
ம் ம் ம்
ஆனால் உண்மையிலேயே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று நல்லெண்ணம் இருந்திருந்தால் 2 வருடங்கள் அமைதியாக இருந்துவிட்டு கொடுத்திருந்தா அப்பயே கொடுத்துருக்கலாம்.
ம் ம் ஆமா.
2021 தான் சட்டமன்ற தேர்தலே வருது.
ம்
சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன் சற்று ஒப்ப, அதாவது அன்றைக்கு தான் கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடர் இருந்தால் போது அன்றைக்கு 2 மணியோட இது முடிகிறது, சட்டமன்றம் முடிகிறது, அந்த கூட்டத்தொடரே முடிகிறது.
ம் ம் இறுதி நாள். ஆ ம் அவங்களுடைய ஆட்சி காலம் முடியுது. ஆமா. ஆ ஆ
ஆனால் அன்றைக்கு 4 மணிக்கு தேர்தல் ஆணையம் அறிவிப்பு கொடுக்கிறது என்ற காரணத்தால் மருத்துவர் அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அந்த உள்ஒதுக்கீடு என்றதை ஒரு அவர் இன்னொன்று சொல்ல போனால் அவர் நிற்கின்ற தொகுதி எடப்பாடி 80% வன்னியர்கள் நிரம்பிய தொகுதி என்று சொல்கிறார்கள்.
ம் தேதி ம் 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 ம்
உண்மையும் அதுவும் தான், உண்மையும் அதுவும் தான்.
ஓ.
ஏன்னா அவர் கரை சேர வேண்டும் என்பதற்காக அந்த 10.5 பேரெல்லாம் கொடுத்தார்.
ம் ம்
இன்னொன்று நீங்கள் இன்னொன்று கேட்கலாம்,
ம்
கொடுத்தார்.
ம்
ஆனால் அதை தென் மாவட்டத்தில் உள்ளவர்கள் எதிர்த்தார்கள்.
ம்
எதிர்த்து அன்றைக்கு அப்ப நடந்த சட்டமன்ற தேர்தலில்
குறிப்பாக ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் வந்து அது சும்மா தான் நாங்கள் இப்போ கொடுக்குறோம், அதை அப்புறம் நாங்கள் நிறுத்துவோம்னு சொன்ன வரலாறுலாம்.
சும்மான்னு சொல்லலை, அது எப்படி சொன்னாங்கன்னா, ஆனால் அதில் இவர் வந்து உண்மையிலே கொடுக்கணும்னு கொடுக்கலன்னு தான் நான் சொல்றேனே.
ஆ ஆ ம் ம் ம்
அவர் உண்மையிலேயே கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கணும்னா, அந்த 108 சமூகங்கள் தான் முன்னாடி எம்பிசியில் இருந்தாங்க 20%.
ம் ம் ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு 5% 113 ஆயிடுச்சு.
ம்
அந்த 113 சமூகங்களையும் கூப்பிட்டு அவனை கருத்து கேட்டு இதை மாதிரி வந்து ஏ பி அந்த 3 கேட்டகரியாக பிரித்தாங்க.
ம் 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 ம்
பிரிச்சும் போது 10.5 7.5 பிரித்தாங்க.
ம்
பிரிக்கும் போது இதை வந்து காரண காரியங்களை அவங்களுக்கு தெளிவுபடுத்தி வட மாவட்டத்தில் வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க, தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் இருக்கீங்க, மற்ற பகுதியில் அந்த சிறுபான்மை இனத்தால் சிறுபான்மை சொல்ல குயவர்கள், நாவிதர்கள் அவங்க எம்பிசியில் இருக்காங்க.
ம் ஆமா. ம் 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 வண்ணார்.
அந்த அந்த சமுதாயங்களை இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு இது பண்ணி 10.5 20% 10.5 வட மாவட்டத்தில் வன்னியர்கள் கொடுக்குறோம். மீதி 9.5 இங்கே வந்து பேலன்ஸ் இருக்கு. இந்த இடத்துல நீங்க முக்குலத்தோர் இல்லை, இந்த இடத்துல நீங்க முக்குலத்தோர் இல்லை.
ம் ஆமா.
அப்போ இந்த இடத்துல வந்து முக்குலத்தோர் இல்லாததுல நீங்க அந்த இடத்த புல் பண்ணலன்னா உங்களுக்கு இல்லைன்னா அப்படிதான் அருந்ததிக்கு கொடுத்தாங்க.
ம் ம் உங்களால ரீச் ஆக முடியலன்னா
அருந்ததி என்னன்னா 18ல 3.5 3% கொடுத்தாங்க கலைஞர் அவர்கள், பிரச்சனையே வரல.
ம் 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 ஆமா.
அப்ப நான் அவங்க அருந்ததி எங்க இருக்காங்கன்னா மேற்கு பகுதியில் இருக்காங்க.
ம் ஆமா.
இங்க வந்து பிஆர் தான் இருக்காங்க.
ஆ ஆ
அந்த சைடு தென் மாவட்டம் பிஎல் இருக்காங்க.
ஆமா.
அப்போ அருந்ததிகள் பெரும்பான்மையாக இல்லை.
கரெக்டு.
அப்போ அவங்களுக்கு தேவைன்றதா தென் மாவட்டம் கொங்கு மாவட்டத்தில்.
ஆமா.
அப்போ அங்க என்னன்றாங்கன்னா அங்க பிஆர் இல்லை அதிக அளவில்.
ம் ம்
அப்போ 3% 18 3 போச்சுன்னா அங்க நீங்க அதிகமாக இருக்கு, 3 தாண்டி வருவீங்க.
ம் ம் ம்
அப்போ இந்த மீதி இருக்கிற 15ல
ம்
அங்க பிஆர் வரலன்னா நீங்க அதை ஃபுல் பண்ணிக்கலாம்.
ம் சொல்ல பண்ணிக்கலாம். ஆ ஆ ஆ ம்
இப்படிதான் அங்க இருக்கு. அதே மாதிரி கூட்டி விளக்கம் கொடுத்து இங்க வந்து 10.5 வன்னியர்கள், இங்க முக்களும் ஃபுல் பண்ணாத இடத்துல அந்த மீதி இருக்கிற 9.5ல நீங்க ஃபுல்லாகாத இடத்துல இவங்க வேக்கண்டா ஃபுல் பண்ணிக்கலாம்.
ம் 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 ஃபுல்லாக பண்ணிக்கலாம். ஆ
அதே மாதிரி அங்க வன்னியர்கள் இல்லை தென் மாவட்டத்தில்.
ம் ஆமாம். அந்த இடத்துல ஆ
அப்போ 9.5 போக 10.5ல ஃபுல்லாக நீங்க அதை ஃபுல் பண்ணிக்கலாம்னு அவங்க சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்கு.
ம் அந்த புரிதலை ஏற்படுத்திருக்கலாம்.
புரியுது? நல்லா சொன்னீங்க. அந்த புரிதல் ஏற்படுத்தியிருந்தா கொடுக்கணும் கிடைக்கலையே.
ஆமாம்.
அதே நேரத்துல அந்த தேர்தலில் என்ன பண்ணாங்கன்னா, ஓபிஎஸ் சொன்னீங்க, ஓபிஎஸ் உதயகுமார் அணி பிரிஞ்சதால ஓபிஎஸ் மேல பழி போடுறாங்க, அவர் தான் எதிர்த்தாரு, அவர் தான் எதிர்த்தாரு சொல்றாங்க.
ம் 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 ம்
அதே இன்னைக்கு எடப்பாடி கூட இருக்கிற உதயகுமார், செல்லூர் ராஜு, அப்புறம் வந்து அந்த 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 விஜயபாஸ்கர் போன்ற இவங்களெல்லாம் அந்த சமூகத்தை முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்களே அன்னைக்கு என்ன சொன்னாங்க, இது தற்காலிகமானது சொன்னாங்க.
ம் ம் ம்
நீங்க சட்டமன்றத்தில் ஒரு பாஸ் பண்ணியாச்சு.
ஆ ஆ
பாஸ் பண்ண போது அது தற்காலிகம் என்று சொல்லும் போது முதலமைச்சர் பொறுப்பான கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அதை கண்டித்திருக்க வேண்டும்.
இடத்துல இருக்கக்கூடியவர். ஆமாம் ஆமாம்.
எப்படி வந்து தற்காலிகம் என்று சொல்கிறீர்கள் என்று.
ம்
அப்படி என்றால் அது வந்து உப்புச்சப்பா கொடுத்ததுதான் அர்த்தம் என்பது இதிலிருந்து தெரிகிறது.
ஆமாம். ஆ
புரியுதுங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் வன்னியருக்கு கொடுக்கணும்ன்றது
உளப்பூர்வமான எண்ணம் இல்லை.
உளப்பூர்வமா இல்லை. சரி விட்டுருங்க.
ம்
இப்போ அவர் வந்து அவர் ஆட்சியில் போது பல திட்டங்களை கொண்டு வருகிறார், பல அறிவிப்புகள் கொடுத்தார்.
ம் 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 ம்
அந்த திட்டங்கள் அறிவிப்பெல்லாம் இந்த அரசு முடக்கும் போது சட்டமன்றத்தில் ஏன் நான் கொண்டு வந்த திட்டத்தை முடக்கிறீர்கள், ஏன்
முடங்குகிறீர்கள். அதுக்கு ஒரு முறை கூட அவங்க வெளிநடப்பு செய்யலையே சட்டமன்றத்தில்.
பேசுறீங்க? ஆனால் 10.5 சம்மதமாக
ம்
பாமக சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற கட்சி தலைவர் GK மணி அவரோடு உள்ளிட்ட சேலம் அருள், அப்புறம் மேட்டூர் சதாசிவம், தருமபுரி வெங்கடேசன், மயிலம் சிவகுமார் போன்ற எம்எல்ஏக்கள் எல்லாம் எழுந்து குரல் கொடுக்கிறார்கள், வெளிநடப்பு செய்கிறார்கள்.
G K மணி. ம் ம் ஆமா. ம் மயிலம். ம் ம் ஆமா.
அப்போது இவர் கொண்டு வந்தது இவர் பெற்ற பிள்ளை, சொல்ல போனா இவர் பெற்ற பிள்ளை, அந்த பிள்ளையை கொண்டு விட்டார்கள், கொல்ல நினைக்கிறார்கள், கொண்டு விட்டார்கள்.
ம் ம் ஆமா ஆமா. ம்
அப்ப யார் துடிக்க வேண்டும்? தாய் தானே துடிக்க வேண்டும்.
ஆமா.
அமைதியாக இருந்தார். ஏன் அதை விட இவர் பேச வேணாம்.
ம்
அந்த கட்சியில அந்த சமூகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரை விட்டா பேச சொல்லிக்கலாம் இல்லையா?
இருக்காங்க.
அதனால அங்க இல்ல, அவர் இப்ப எம்எல்ஏ கிடையாது, வெளியே பேசலாம்.
CV Shanmugam முக்கியமான அமைச்சரா இருக்காரு.
நான் சொல்ற சட்டமன்றம் உள்ள சொல்றேன்.
இல்ல, அவரு உள்ள அழுத்தம் கொடுத்துருக்கலாம்னு சொல்றேன் கட்சியில.
இல்ல கட்சியில அழுத்தம் கொடுக்கலாம், இல்ல அவர் அழுத்தலாம். அவர் சி சமயத்தை நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. உண்மையிலேயே இந்த இந்த அளவுக்கு வன்னியர்களுக்கு அதை வந்து மருத்துவரே சொல்லியிருக்கிறார். கூட்டணி பிளவு போடும் போது சில நேரத்தில் வந்து கூட நம்ம அரசியல் கூட்டணி அரசு வரும்போது நல்லா அன்பாக பேசுவோம், கூட்டணி பிரிவு பிறகு விமர்சனம் வாரிசு போது இதுதான் வேஷம்.
அரசியல் ரீதியான வார்த்தைகள் இருக்கும்.
ஆனால் உண்மையிலேயே ஒரு ஒரு வன்னியரும் நன்றி நினைக்க வேண்டும் என்றால் மனசாட்சி கை வச்சு சொன்னா இன்றைக்கு CV Shanmugam அவரால் தான் இன்றைக்கு வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு வருவதற்கு அவர் தான் பெருமுயற்சி எடுத்தார்.
ம் ம்
ஆனால் இவர் ஏமாத்தாரு, அவர் தான் முழுக்கையா பண்ணார். அதேமாதிரி ராமசாமி படையாச்சி அரசு விழா, வன்னியர் பொது சொத்து அரசாங்கம் சட்டமாக போன்ற பல்வேறு நெருக்கடி கொடுத்து பல்வேறு சட்டமன்றத்தில் படத்திறப்பு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒரு தனிமை அந்த கட்சியில் பலர் அமைச்சர்களாக இருந்திருக்கலாம் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ம் இந்த படத்திறப்பு விழாவும் கூட
ஆனால் எல்லோரும் எனக்கு தெரிந்தவரை எல்லோரும் பயந்தார்கள். ஆனால் தைரியமாக இந்த சமுதாயத்திற்கு குரல் கொடுத்து இவ்வளவு வந்தது என்றால் அது CV Shanmugam அவர்களால் மட்டும்தான் என்பதை
CV sir. ஒருவேளை அன்னைக்கு அவரு உள்ள சட்டமன்ற உறுப்பினரா இருந்தா அது நடந்திருக்குமா?
சட்டமன்ற சட்டமன்றத்தை கண்டிப்பாக குரல் கொடுத்திருப்பார். அவர் எடப்பாடி இருந்தா கூட அவர் பேசியிருப்பார், ஏன் இந்த 10.5 என்று அவர் கண்டிப்பாக
பாமகவோட துணை வந்திருப்பாரு அன்னைக்கு.
பாமக துணையில் தன்னுடைய சமுதாய தன்னா எல்லாருக்கும் சமுதாய உணர்வு இருக்குங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் நம்மளாம் பொது வெளியில் இருந்தா நமக்கு தெரியும், மற்றபடி தெரியாது. ஜாதி பேசலன்னு எல்லாருக்கும் எல்லா மந்திரியுடைய பிஏவும் அவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் வைத்துக் கொள்கிறார்கள்.
வச்சிருக்காங்க.
எல்லாருக்கும் சமுதாயம் இருக்குது. ஆனா வன்னியர் பெரும்பான்மையாக பேசல, ஜாதி ஜாதி பேசுறாங்க. ஆனால் அதனால தானாலும் தசையாடும் என்பார். ஏன்னால் அவர் CV Shanmugam பொறுத்தவரை அவர் தந்தையாரே வேணுகோபால் சமுதாய அமைப்பில் இருந்தவர்.
ம் ம்
அவர் AK Natarajan, அவங்களுடைய இப்போ நம்ம இருக்கிற டாக்டர் அன்புமணி அவருடைய மாமனார் கிருஷ்ணசாமி முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர், இவர்கள் எல்லாம் படிக்கின்ற காலத்திலேயே social service society AK Natarajan, Krishnasamy, மரியாதைக்குரிய AK Natarajan ஐயா அவர்கள், மரியாதைக்குரிய கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள், CV சண்முகத்துடைய தந்தையார் வேணுகோபால் ஐயா அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் படிக்கின்ற காலத்தில் சமுதாய உணர்வோடு நெருங்கி இருந்திருக்கிறார்கள்.
ம் ம் ஆமா. தலைவர், எம்பி.
பார்த்தீங்கன்னா நண்பர்கள் என்பது கம்யூனிட்டி அடிப்படையில் தான் நண்பராக இருந்திருக்கார்கள். ஏன்னா அந்த அந்த உணர்வு இப்போ நான் இப்போ நீங்க இருக்கிறீங்கன்னா, இப்போ வந்து வீட்டில் ஒரு விஷயங்களை பேசுனா உங்க புள்ள வந்து அப்பா அப்பா இதான் அப்படின்னு அப்பா அது மாதிரி.
சமூக ரீதியான நட்போட இருந்திருக்காங்க.
அதே மாதிரி அவர் பல பல காலகட்டங்களில் அப்போ சமுதாய உணர்வு பேசிக்கும் போது அப்போ சிறு வயதில் இருக்கும்போது அவர்களுக்கும் அந்த தாக்கம், அதாவது C.V. Shanmugam போன்றவர்களுக்கும் அவருடைய அண்ணன் சகோதரர் ராதா போன்றவர்களுக்கும் அந்த தாக்கம் வந்து ஏற்பட்டிருக்கும். அந்த அடிப்படையில் அவர் உணர்வோடு தான் சென்றார். அதனால C.V. சண்முகத்தை பொறுத்தவரை அவருக்கு இந்த வன்னியர் சமுதாயம் உண்மையிலேயே நாம் நன்றி கடன் பெற்றவர்கள். ஆனால் விழுப்புரத்தில் அவர் தோல்வி அடைந்தது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுதான். ஏன்னா அப்படிப்பட்டவர்களாம் போயிருந்தால் இன்னும் சமுதாயத்துக்கு பல நன்மைகள் கிடைத்திருக்கும்.
நன்றிண்ணா.
வணக்கம்.
பல்வேறு கேள்விக்கு தொடர்ந்து உங்க ஆதரவு தந்ததுக்கு மிக்க நன்றி.